ஏய், இங்க சிவகாசின்னு ஒருத்தன் இருப்பானே, எங்கடா?
என்னது சிவகாசின்னு ஒருத்தனா?
அப்புறம் அவன் என்ன பத்து பேரா? கூப்பிடுறா அவன.
ஏய் கூப்பிடுறா அவன.
சிவகாசி! இந்த என்ட்ரிலாம் வேலைக்கு ஆகாது. அங்க நோ என்ட்ரில பல பேர் புகுந்துட்டாங்க.
ஏய் நீ தானே சிவகாசி? வாடா.
விடுங்க.
வாடா.
அட விடுங்க.
வா.
எங்க கூப்பிட்டு போறீங்க?
வாடா சொல்றேன். வாடா.
இத இத இதத்தான் உங்ககிட்ட தான் எதிர்பார்த்தேன். இப்பதான் ஒரு பொண்ணா லட்சணமா அம்சமா இருக்க.
ஆமா, ஏதோ உள் பாவாடை வெளி பாவாடைன்னு என் தங்கச்சி கிட்ட விளக்கம் கேட்டியாமே.
தங்கச்சியா?
ஆமா, நானும் என் தங்கச்சியும் ரெட்டை பெருவிங்க, ஒரே மாதிரி இருப்போம். என் பேரு ஹேமா, அவ பேரு ஹோமா.
ஹோமாவா?
ஆமா, நான் இங்க லோக்கல்ல படிச்சவ, ஆனா என் தங்கச்சி ஃபாரின்ல படிச்சவ. அவ அந்த கல்ச்சர்ல ஸ்லீவ்ல ஷார்ட்ஸ்னு கொஞ்சம் மாடர்னா போட்டிருக்கா. அதே போய் நீ அசிங்கம்னு சொன்னியாமே. ஆமா, பொம்பளைங்க சேலை கட்டினா ஆம்பளைங்க கையெடுத்து கும்பிடுவாங்கன்னு சொன்னியாமே. சொன்னியா?
யா.
நீ சொன்ன மாதிரியே சோலை அம்மா சேலை கட்டி வந்திருக்காங்க, கையெடுத்து கும்பிடு.
கும்பிடுற.
சரி, இவங்களை விடு. பாம்பேல இருந்து ஒரு அக்கா வந்திருக்காங்க, அவங்கள கும்பிடு.
சிவகாசி, ஐஸ்வர்யா ராய், மனிஷா கொய்ராலா, கஜோல், இவ எல்லாரும் பாம்பே பார்ட்டிகள் தான். பிரமாதமா இருப்பா. எங்கம்மா வர சொல்லு.
அக்கா.
என்னங்கடா என்ன மாச மாசம்னு பேசிட்டு சீக்கிரம் கும்பிடுறா. எங்க வீட்டுக்காரர் காத்துட்டு இருப்பார்ல.
வீட்டுக்காரரா?
இன்னைக்கு பிப்ரவரி பதினாலுல.
அதுக்கு
இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல.
அதுக்கு
நாங்க லவ் பண்ணில மேரேஜ் பண்ணிக்கணும்.
லவ் வர்ற இரு. உங்களுக்கு கும்பிட்டு மரியாதை இல்ல, ராணுவ மரியாதை தான். ஓடுங்கள ஓடுங்கன்றல. இந்த பார், உன் தங்கச்சி அரைங்குறையமா ட்ரெஸ் பண்ணியிருந்தா கூட பொண்ணா லட்சணமா இருந்துச்சு. நீ என்னதான் பாவாடை தாவணி போட்டு வந்தா கூட உன்னை பார்த்தா பொண்ணா தெரியல, பஜாரி மாதிரி இருக்கிற.
யோ, எப்படியா எனக்கும் என் தங்கச்சிக்கும் இவ்வளவு அக்யூரேட்டா வித்தியாசத்தை கண்டுபிடிச்ச?
எடவென்று சொல்வதப்பா, அதெல்லாம் ஒரு தனி கலமா. உங்க அப்பாவால கூட கண்டுபிடிக்க முடியாது. உங்களை ரெட்டை பிறவை பெத்தாங்களா உங்க அம்மா?
எங்களை ரெட்டை பிறவியா?
ஆமா, குறுக்க பேசக்கூடாது. உங்க அம்மாவால கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த சிவகாசி அக்கு வேற ஆணி வேற கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா சிவகாசி லுக்கே தனி.
அண்ணே, ஒரு அஞ்சு தடவை டேர்ன் பண்ணுங்கண்ணே.
ஜக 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 ஜக.
இப்ப நடங்கண்ணே.
கமான்யா.
யார் பேண்ட்டு தெரில, நானே துவச்சி போட்டேன், பரவாயில்ல.
ஏன்பா பிகேஎம் காலேஜில் படிக்கிற தினேஷ் யாரு?
ஆ, என் ரூம்மேட் தான். இதோ இவன் தான். என்ன விஷயம்?
என்ன விஷயம்?
என்ன எதுக்கு அடிச்சிட்டு
நார் நாரா கிழிக்கிற நாதாரி பயல. ஏடா உள்ள பொம்பளை பொறுக்கி பயல.
மேடம், என்னை விட்டுருங்க மேடம்.
ஏய், போடா.
மேடம் மேடம் என்னை விட்டுருங்க. அண்ணே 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 அண்ணே.
எடியா வண்டிய. பொண்ணுங்களை பாப்பியா? சொல்லுடா. கொடுக்க மாட்டேன்னு சொல்லுடா. சொல்லுடா. கொடுக்க மாட்டேன்னு சொல்லுடா. சொல்லுடா. கொடுக்க மாட்டேன்னு சொல்லுடா.
ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க.
யாரா நீ சவுண்ட் விடுற?
என்னடா வக்கீல கூட்டு வந்திருக்கீங்க?
நான் வக்கீல் வெங்கி பேசுறேன். எனக்கு என் கிளையண்ட் போட்டு அடிக்கிறேன்.
இந்த புறம்போக்கு கூட படிக்கிற பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டான்.
கூட படிக்கிற பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுக்காம பின்ன என்ன உங்களுக்கா கொடுப்பா?
ஏய், என்ன ராங்கா பேசுற?
ஐயோ சுனாமி.
என்னடா வக்கீல்?
நான் வக்கீல் வெங்கி பேசுறேன். ஒரு காலேஜ் படிக்கிற பையன் கூட படிக்கிற பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுக்காம நேரா மகளிர் காவல் நிலையத்தை தேடின்னு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு திமிச்சு கட்ட திமிச்சு கட்டேன்னு பாடிட்டு இருப்பானே.
யோ, வக்கீலா பேசு.
நீ போலீஸா பேசு.
ஏண்டா பொண்ணுகிட்ட லெட்டர் கொடுத்தியா?
ஒரு பொண்ணுக்கு இல்லைண்ணே, அது மாதிரி பத்து பொண்ணுக்கு கொடுத்துருக்கேன்.
என்னடா பத்து பொண்ணுக்கு லெட்டர் கொடுத்தியா? உன்ன
எங்கடா அந்த வக்கீல்?
வந்துட்டப்ப. நான் வக்கீல் வெங்கி பேசுறேன். என் கிளையண்ட் மேல இருந்து கை எடுக்கோ.
அண்ணே, அந்த பொண்ணு கொடுத்த லெட்டரை இவங்க வாங்கி படிச்சு பார்க்க சொல்லுங்கண்ணே. அதுல ஏதோ ஒரு வார்த்தை தப்பா இருந்தா கூட அவங்க என்னை அடிச்சே கொல்லட்டும். என் சாவுக்கு நான் தான் காரணம், நானே எழுதி கொடுத்துட்றேண்ணே.
யார் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
ஹேமான்னு ஒரு பொண்ணுண்ணே,
எங்க இருப்பா?
காலேஜில் தான்.
ஏய், நான் போய் அந்த பொண்ணை இழுத்துட்டு வர்ற வரைக்கும் யாராவது அவன் மேல கைய வச்சிங்க வெட்டி சாச்சிருவேன். உயிருக்கு பயந்தவனுக்கு தான் சட்டம் கிட்டலாம், இந்த சிவகாசிக்கு இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னுடைய வாத திறமையை காட்டுறதுக்கு வசதியா இந்த கேசானு கோர்ட்டுக்கு போவோமோன்னா?
யோ, கோர்ட்டுக்கு போக கூடாதுன்னு தான் உன்ன மாதிரி வக்கீல் ஆயிட்டுன்னு வந்திருக்கோம்.
ஒருவேளை இந்த வெங்கியை மீறி விதி கேஸை கோர்ட்டு கொண்டு போயிடுத்துனா?
நாங்கெல்லாம் போவோம், ஆனா நீ வரமாட்ட.
ஏ
நாங்க கோர்ட்டுக்கு போறத உன்னை போட்டு தள்ளதுக்காக தானே. ஆ,
ஏய்,
படி. லெட்டரை படிக்காமலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறியா? இப்ப படி.
அன்புள்ள ஹேமாவுக்கு தினேஷ் எழுதி கொள்வது. இது வரைக்கும் எங்க அம்மா தான் என்னை படிக்க வச்சாங்க. மாசம் மாசம் கூலி வேலை பார்த்து சம்பாதிச்ச பணத்தை எனக்கு அனுப்பி வச்சாங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. எனக்காக இல்லைனாலும் எங்க அம்மாவோட ஆத்மாவுக்காக நான் படிச்ச டிகிரி முடிக்கணும். இப்போ எக்ஸாம் ஃபீஸ் ஐயாயிரம் கட்டணும். எனக்கு பண வசதி இல்லை. உங்களை மாதிரி வசதியானவங்க கிட்ட உதவி கேட்டிருக்கேன். நீங்களும் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா உங்க உருவத்துல எங்க அம்மாவை பார்ப்பேன்.
உன் அம்மாவா நினைச்சு லெட்டர் எழுதியிருக்கான், அவனை போய் பாத்தீங்களா? தப்பு யார் மேல பாத்தீங்களா? ஒரு ஆம்பளை தப்பு பண்ணிட்டான்னு ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணா முடிஞ்சு போச்சு. உடனே அவனை தூக்கி உள்ள வச்சு ஜட்டியோட அடிச்சு பின்னிடுறது. இப்போ தப்பு பண்ணது இந்த பொண்ணு. நான் உடனே ஆம்பளை போலீஸ் ஸ்டேஷன் போய் இவன் மேல கம்ப்ளைண்ட் பண்றேன். நீங்க அவனை அடிச்சு பின்ன மாதிரியே ஆம்பளை போலீஸ் இவ்வளவு அடிச்சு பின்னட்டுமா? ஆ? இல்ல நான் தெரியாம கேட்கறேன். மானான்றதுன்னா பொம்பளைங்களுக்கு மட்டும்தானா? ஆம்பளைங்களுக்கெல்லாம் கிடையாதா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் ஆம்பளை, போலீஸாவே இருந்தாலும் நீங்க பொம்பளை. முதல்ல பொம்பளையா நடந்துக்கோங்க, அப்புறம் போலீஸா நடந்துக்கலாம். ஆ,
ஏ, என்ன செயின் ஆத்துட்ட?
உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா தாலியை கூட அறுத்துருப்பேங்க. வா, இதை வச்சு உன் ஃபீஸை கட்டு.
அண்ணே. இல்லைண்ணே, வேணாண்ணே.
பொடி.
அண்ணே.
டேய், இவனை அடகு கடை கூட்டு போ.